மகத்தானவன், மனிதானே மகத்தானவன், மனிதானே மகத்தானவன்.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எம்எல்ஏ மகாராஜன் அவர்கள் ஒரு மக்களிடையே பேசும்போது ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறாரு.
மூன்று ஆண்டுகளா எவ்வளவு வேலை நடந்திருக்கு. இப்போ இந்த ரோடு போட போறோம், இந்த ரோடு போட போறோம், இதுல பஸ் விட போறோம். நீங்களும் சேர்த்து ஏறி போறீங்க.
அதாவது நீங்க நாங்க ரோடு போடுறோம், நீங்க வந்து தேனி போங்க, உசிலம்பட்டி போங்க, ஆண்டிப்பட்டி போங்கன்ற மாதிரி மக்களிடையே ஒரு பேச்சு பேசியிருக்கிறாரு. ஆனா இது வந்து ஓசி எல்லாம் ஓசியில போங்க அப்படின்ற வார்த்தையும் விட்டிருக்கிறாரு. இதுக்கு தான் அண்ணாமலை அவர்கள் ஒரு கடும் கண்டனத்தை தெரிவிச்சிருக்கிறாரு. அதாவது மக்கள் நீங்கெல்லாம் அந்த மாதிரி காசு ஓசியில விடுறது வந்து மக்கள் வரி பணத்துல விடுறீங்களா, இல்ல நீங்க வந்து உங்க தலைவர் வந்து சேர்த்து வச்ச பணத்துல கொடுக்குறீங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறாரு. இதெல்லாம் தாண்டி இவங்க தான் முதல் முதலா பேசுறாங்களான்னு பார்த்தானா இல்லைன்னு தான் நம்ம இன்னைக்கு பார்க்கப்படணும். ஏன்னா இதுக்கு முன்னாடியே நிறைய பேர் ஆயிரம் ரூபாய் கொடுக்கலன்னா நீங்க பட்டினி தான் அப்படின்ற அளவுக்கு மக்கள் முன்னாடி பேசினதை சில எம்எல்ஏக்கள் பேசினதை நம்ம பார்த்துருக்கோம். அதனாலதான் அண்ணாமலை அவர்கள் கடுமையா தாக்கியிருக்கிறாரு. ஆனா இதெல்லாம் தாண்டி இந்த மாதிரி மக்கள் அதெல்லாம் கவனிக்கப்படுகிறார்களா அப்படின்னு பார்த்தானா இல்லைன்னு தான் நம்மளோட பதிலா இருக்கும். ஏன்னா மக்கள் அப்படி பழகி இருக்காங்க, அந்த பழக்கப்படுத்தி வச்சிருக்காங்கன்னு தான் நம்ம இந்த இடத்துல பார்க்கப்படணும். இதெல்லாம் தாண்டி எப்போ ஒரு விழிப்புணர்வு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலாவது இவங்க மக்களிடையே ஒரு விழிப்பு வராதா அப்படின்ற மாதிரி தான் இவங்க இந்த அளவுக்கு ம நம்மளை மக்களை வந்து அவமானப்படுத்தி ஓசின்னு சொல்றதும் இந்த மாதிரி சொல்லி ஒரு மக்கள் நலத்திட்டங்களை பண்றது உண்மையிலேயே ஒரு அவமானமாக தான் நம்ம மக்கள் பார்க்கப்படணும்னு நம்ம இந்த இடத்துல சில புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். இதெல்லாம் தாண்டி இன்னைக்கு வந்து திருப்பூர் மாவட்டத்துல சேனாதிபதி பாளையத்துல ஒரு கிராமத்துல வந்து ஆடு மேய்க்க போன ஒரு தம்பதியினர் கொல்லப்பட்டிருக்காங்க. அப்போ இது தொடர்ச்சியா கொங்கு மண்டலத்துல வந்து இந்த மாதிரி தாக்கப்படுறது வந்து இதுக்கு முன்னாடியே அண்ணாமலை அவர்கள் சில விஷயத்த சொல்லியிருந்தார். அதாவது கடு கொடுத்திருந்தார், ஒரு இருபதாம் தேதி கூட முன்னாடி நீங்க கண்டுபிடிக்கலன்னா நான் உண்ணாவிரதம் இருக்க போறேன் அப்படின்ற. அப்போ வந்து சில போலீஸ் தரப்புல வந்து நிறைய ஒரு நாலஞ்சு பேர் அரெஸ்ட் பண்ணதை நம்ம கவனிச்சோம். அதாவது தேங்காய் உரிக்கிறதுக்கு அங்க வேலைக்கு போறவங்க அந்த இடத்துல அவங்க தான் பண்ணியிருக்காங்கன்ற மாதிரி போலீஸ் தரப்புல சில செய்திகள் வந்தது. அப்போ மீ மறு மறுபடியும் இப்ப நடக்கிறது பார்த்தான்னா இது வந்து ஆட்சி, இந்த ஆட்சி வந்து வேடிக்கை தான் பார்த்துட்டு இருக்கா, இதுக்கெல்லாம் சரியான நடவடிக்கை எடுக்காதா அப்படின்ற மாதிரி அண்ணாமலை அவர்கள் இப்போ ஒரு கண்டனத்தை கொடுத்திருக்கிறாரு. இதெல்லாம் தாண்டி இன்னைக்கு வந்து அமித்ஷா வந்திருந்தாரு நம்ம மதுரைக்கு. அப்போ சில விஷயத்த சொல்லியிருந்தாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல கூட்டணி ஆட்சி தான் நடக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாரு. இதுக்கு முன்னாடி ஆனாலும் கூட்டணி தான் ஆட்சி தான் இருக்குன்னு அவர் ஸ்டாண்டா சொல்லிட்டு போயிட்டாரு. ஆனா இந்த இடத்துல கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் என்னன்னா, கூட்டணி ஆட்சியா கூட்டணியில் ஆட்சியான்ற மாதிரி தான் இன்னைக்கு எல்லா தமிழகம் முழுக்க இன்னைக்கு எல்லா இடத்துல விவாதம் நடந்துட்டு இருக்கு. பொதுவா இன்னைக்கு வந்து பாஜக தரப்புல பாஜக தொண்டர்கள் ஒரு ஆர்வமா இருக்காங்க. ஏன்னா நிறைய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல எல்லாம் அதாவது ஒரு என்டிஏ கூட்டணி வந்து ஒரு பதினெட்டு சதவீத வாக்கு வச்சிருந்தாங்க. ஏடிஎம்கே வந்து ஒரு இருபது சதவீதம் தான். ஆனா பிஜேபி தனித்து வந்து ஒரு பன்னெண்டு சதவீதம். அப்போ இந்த மாதிரி இருக்கும்போது ஏன் வந்து சப்போஸ் தேமுதிக வந்து நிறைய ராஜ்யசபா சீட்டு தர்றதா சொல்லியிருந்தாங்க அதிமுக சார்பில், ஆனா கொடுக்கல. ஆனா இந்த தடவையும் அவங்க தர்றேன்னு சொல்லிட்டு தருவாங்களான்னு அவங்க மேல கேரண்டி இல்லைன்னு தான் பார்க்க முடியும். ஒரு சமயம் ஏடிஎம்கே இல்லாம தவிர்த்து நம்ம என்டிஏ கூட்டணியில வந்து அவங்க வர்றதா இருந்தான்னா, பி என்டிஏ வந்து ஏதாவது ஒரு கேரண்டி கொடுக்கறதா இருந்தான்னா உண்மையிலேயே பார்க்கப்படணும்னா ஒரு இருபது சதவீதம் என்டிஏக்கு வரும்னு தான் நம்ம பார்க்கப்படணும். அப்ப அதிமுகவுக்கும் என்டிஏ கூடக்கும் இருபது சதவீதம் ஈக்குவலா இருக்கும்போது ஏன் தொகுதியில வந்து சமமா பிரிக்க கூடாதுங்கிற ஒரு கேள்வி வருமானு தான் இன்னைக்கு எல்லாரும் பார்க்கப்படுறாங்க. அதாவது ஒரு இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி இருக்குன்னா இரநூத்தி பதினேழு நூத்தி பதினேழு ஏன் பிரிக்க கூடாதுங்கிற ஒரு கட்டம் வருமோ அப்படின்ற மாதிரி தான். ஏன்னா சில இடத்துல வந்து இப்போ மகாராஷ்டிராவில எல்லாம் நடந்தது. இப்போ சிவசேனா ஒரு பன்னெண்டு சதவீதம் வச்சிருந்தது, தேசியவாத காங்கிரஸ் வந்து ஒரு ஒன்பது சதவீதம்ன்ற மாதிரி. அப்போ ஒரு கேரண்டி கொடுத்துருந்தாங்க, இந்த மாதிரி துணை முதலமைச்சர் பதவி நாங்கள் தர்றோம் வின் பண்ணோம்னா அப்படின்ற மாதிரி. அப்போ இங்க தமிழகத்திலேயே கூட ஏதோ ஒரு விஷயம் இருக்கான்னு தான். ஏன்னா இந்த அளவுக்கு வந்து எல்லாருமே பேசப்பட்டுட்டு இருக்காங்க. இப்போ இப்ப நிறைய ராஜேந்திர பாலாஜி இவங்க எல்லாம் பேசிட்டு இருக்காங்க, இந்த மாதிரி கூட்டணி எப்படி அமைஞ்சிரும், ஆஹ் கூட்டணி எல்லாம் இல்லை அதிமுக தலைமையில தான் கண்டிப்பா இருக்கும் அப்படின்ற மாதிரி. இப்பவும் நயினார் நாகேந்திரன் அவர்களும் கூட ஒரு பேட்டியில சொல்லியிருக்கிறாரு, அதாவது கூட்டணியில் தான் ஆட்சி அமையும், அண்ணா அதிமுக அதாவது இபிஎஸ் தலைமையில தான் அதிமுக தலைமையில தான் அப்படிங்கிற செய்தியும் இங்க வருது. இப்போ மக்கள் வந்து சில ஒரு தொண்டர்கள், பாஜக தொண்டர்கள் இவங்க எல்லாம் சிலர் வந்து ஏன் இந்த மாதிரி இருக்கக்கூடாது, இப்போ நிறைய டார்கெட் வந்து ஐம்பது இடத்துல டார்கெட் வச்சிருக்காங்கன்னு ஒரு செய்தி வருது பாஜக தரப்புல. இப்ப ஐம்பது தொகுதியிலும் கூட ஏன் நாங்க அதிகமா இடத்துல வந்து சும்மா போட்டிட்டு ஏன் தோர் தோற்கணும், அதனால எந்த இடம் வந்து பாஜக பலமா இருக்குமோ அந்த ஐம்பது இடத்த மட்டும் நீங்க டார்கெட் பண்ணுங்கன்ற செய்தியும் சிலது வந்துட்டு இருக்கு. அப்போ இந்த இடத்துல வந்து பார்க்கப்படும் போது அந்த ஐம்பது இடத்துலயும் கூட, அதாவது சில இடத்துல வந்து ரெண்டாயிரத்தி அந்த நாடாளுமன்ற தேர்தல் இதுல எல்லாம் ரெண்டாம் கட்டமா வந்திருக்கு. அதாவது பாஜக வந்து ரெண்டாம் இடத்தை அதிமுகவை தள்ளி ரெண்டாவது இடத்துக்கு நிறைய இடத்துல வந்ததை நம்ம கவனிச்சோம். அப்போ இந்த இடத்துல வந்து பாஜக தொண்டர்கள் வந்து இன்னைக்கு வந்து நிறைய பேர் வந்து இன்னைக்கு இந்த மாதிரி தான், அதாவது ஒரு ஐம்பது சீட்டு கண்டிப்பா வேணுங்கிற மாதிரி தான் இன்னைக்கு பேசப்பட்டுட்டு இருக்காங்க. மேலிட செய்தியும் இந்த மாதிரி வந்திருக்குன்னு சில தகவல்கள் வந்துட்டு இருக்கு. இதெல்லாம் தாண்டி இன்னைக்கு வந்து அதிமுக வந்து என்னைக்குமே வந்து அதாவது தனித்து தான் போட்டியிடும். அதாவது இன்னைக்கு இத்தனை நாளும், அதாவது இதுக்கு முன்னாடியும் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் தனித்து வின் பண்ணதெல்லாம் நம்ம பார்த்துருந்தோம். ஆனா என்னைக்குமே அதே இருக்குமான்னு பார்த்தானா, அதாவது ஜெயலலிதா பீரியட் வேற, அந்த கால பீரியட் வேற, இப்ப வந்து எல்லாம் வேற மாதிரி இருக்குன்னு தான் இங்க கவனிக்கப்படணும். இதெல்லாம் தாண்டி இன்னைக்கு வந்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் வந்து அதாவது சில திமுக கூட்டணியில இருந்தது, அவர் இன்னைக்கு சண்முகம், மாநில செயலாளர் சண்முகம் அவர்கள் பேட்டி அளிக்கிறாரு. இந்த மாதிரி சொல்றாரு, அதாவது எங்களுக்கும் அதிக தொகுதி வேண்டும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வந்து பாஜகவும் திமு அதிமுக பலமா இருந்ததுன்னா அதை தோற்கடிக்க வேண்டும் என்றதுக்காக நாங்க திமுகவில் இருந்தோம். ஒரு ஆறு சீட்டோ என்னமோ கொடுத்தாங்க, அது வேற வழி இல்லாம நாங்க பண்ணோம். அதாவது அவங்க ரெண்டு அவங்க திமுக வின் பண்ணணுங்கிறதுக்காக. ஆனா இந்த சமயம் அப்படி இல்லை, எங்களுக்கு கூடுதலா வேணும் அப்படின்ற மாதிரி தகவலும் சொல்லியிருக்கிறாரு. கூட்டணி கட்சியோட தயவுல தான் திமுக வின் பண்ணும் அப்படிங்கிறது கூட அவர் வெளிப்படுத்தி இருக்கிறாரு. இதெல்லாம் தாண்டி இன்னைக்கு வந்து கூட்ட அதாவது எல்லாருமே ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்குன்ற மாதிரி தான். தாவைக்கா நே கட்சியை ஆரம்பிச்சு ரெண்டு வருஷம் ஆனாலும் கூட அவங்களே அவங்க சில வெளிப்படையா சில சொன்னாங்க, அதை எங்களோட கூட்டணி இருக்கிறவங்க வந்து ஆட்சியில் பங்கு தரணும் அன்ற மாதிரி தான் சில தகவல் சொல்லிட்டு இருக்காங்க. திருமாவளவன் அவர்கள் ஆனாலும் சரி, திமுகவில் வந்து நான் ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்குன்னு, ஆனா அவர் முழுக்க திமுக காரராகவே மாறிட்டாருன்னு நம்ம இந்த இடத்துல கவனிக்கணும். இதெல்லாம் தாண்டி இன்னைக்கு வந்து அதிமுகவும் பாஜகவும் இன்னைக்கு வந்து தேர்தலை சந்திக்குதுன்னு சொன்னாலும் கூட நிறைய இடம் வந்து இன்னைக்கு வந்து ஓப்பனா பேசணும்னா என்னன்னா, அதாவது பாஜக வலிமையோட தான் அதிமுக வின் பண்ணுங்கிறது வந்து யதார்த்தமான உண்மை. இதெல்லாம் தாண்டி இன்னைக்கு வந்து நிறைய பேர் வந்து இது ஒரு ஈகோவா பார்த்துட்டு இருக்காங்க. அதாவது பாஜக இல்லாம எப்படி வின் பண்ண முடியாதுன்னு நீங்க சொல்ல போறீங்க அப்படின்ற மாதிரி. ஏன்னா நடைமுறையில வந்து அண்ணாமலை அவர்கள் நிறைய க கடந்த நாடாளுமன்ற தேர்தல்னாலும் வாக்கு சதவீதத்தை அதிகரிச்சிருக்கிறாருன்னு எல்லாம் தெரிஞ்ச விஷயம்தான். இதெல்லாம் தாண்டி இல்லை பாஜக இல்லாம நாங்க வின் பண்றோம் அப்படின்னு சொன்னோன்னா அதிமுக எந்த காரணத்தை கொண்டு வின் பண்ணாதுன்னு தான் நம்ம பார்க்கணும். இதெல்லாம் தாண்டி இன்னைக்கு வந்து மேலிட அமித்ஷா வந்ததுக்கு அப்புறம் நிறைய விஷயம் இன்னைக்கு கன்ஃபியூஸா இருக்கு. அதாவது கூட்டணி ஆட்சியா கூட்டணியில் ஆட்சியான்ற மாதிரி இன்னைக்கு எல்லாமே கன்ஃபியூஸா தான் இருக்காங்க.
மனிதானே மகத்தானவன், மனிதானே மகத்தானவன், மனிதானே மகத்தானவன்.